தலைவன் அங்கே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுதா? Jerry அண்ணா விளையாட வருவானான்னு சொல்லிட்டு அவன் பார்த்துட்டு இருக்கான். ஜெரிக்கு விளையாட்டுலாம் முக்கியம் கிடையாது. யாராவது அம்மாவும் மாடியில் இருக்காங்க, யாராவது வீட்டுக்கு வந்துட போகிறாங்க வாசலில் அப்படின்னு அவர் அங்கே நோட்டம் விட்டுட்ருக்கார். அதாவது ஆஸ்திக்கு ஒரு புள்ள, ஆசைக்கு ஒரு புள்ளைன்னு சொல்லுவாங்கள்ல, இவர் வந்து காவலுக்கு ஒரு பிள்ளை, விளையாட்டுக்கு ஒரு பிள்ளைன்னு ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஜெரிக்கு காவல் காக்கிறதே வேலை, டாமுக்கு விளையாடுறதே வேலை. Jerry வந்து நீங்கள் என்ன தான் இது பண்ணாலும் அவன் அந்த இதுலேருந்து நகர மாட்டான். நாம் அதெல்லாம் மிஸ் ஆகி வாங்க வீடியோ எடுக்கலாம், அங்கே ஓடுறேன் இங்கே ஓடுறேன் ஓடியாங்க அப்படின்ற மாதிரி கேரக்டர். டாம் எப்பயும் ஜாலியாக இருப்பான், Jerry எப்பயும் சின்சியராக இருப்பான். மீன்ஸ் அவங்கவுங்க வேலையில் அவங்க சின்சியராக தான் இருக்காங்க. டாமுக்கு விளையாட்டு பிடிக்கும், ஜெரிக்கு வீட்டை பார்த்துக்க பிடிக்கும். இந்த கிளம்பிட்டான் பாருங்கள், வாங்க போய் ஃபோட்டோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கலான்ட்டு. அதான் டாம், அதான் Jerry.